வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஆன்மீக பிரபஞ்சம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நாம் நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பல தகவல்கள் வந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு எல்லோருக்கும் பயன்படக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று பணம். நமக்கு என்ன தான் நோய் உடம்புல வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை? பணம் தேவை. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சம்பாதிப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு வழியில் எப்படி பணம் போச்சுன்னே தெரியாமல் போயிடும். கஷ்டப்பட்டு உழைச்சும் நம்ம கையில் வந்து பணம் வந்து எங்கேயுமே தங்காது. ஏதோ ஒரு வழியில் வந்து நம்ம இந்த கையில் வாங்குவோம், இந்த கையில் அப்படியே வெளியே போயிட்டே இருக்கும். வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒரு எம்டியாக இருக்கும். என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப பேர் வந்து தவிச்சு போய் ஏங்கி போய் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ நாம் சொல்ல போகிற வந்து எளிய பரிகாரம் நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் வந்து மிக வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு வந்து உதவியாக இருக்கும். நாம் நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்த்தாலும் பரவாயில்ல, இல்லை அதர் சேனலில் வந்து பரிகாரங்களை பார்த்தாலும் பரவாயில்ல, நாம் நம்ம சேனலில் என்றைக்குமே வந்து நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியோ வேறு எங்கேயோ லாங் எங்கேயோ போயோ உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டோ உங்களோட குடும்பத்தாரை கஷ்டப்படுத்திக்கிட்டோ எந்த ஒரு பரிகாரத்தையும் பண்ண சொல்லி சொல்லவும் மாட்டோம். எந்த ஒரு கடவுளும் உன்னை வருத்திக்கிட்டு என்னை நீ வேண்டாத அப்படின்னு சொல்லவும் சொல்லாது. எந்த ஒரு கடவுளுமே வந்து அதை விரும்ப மாட்டாங்க. ஸோ நாம் ஏதோ தவறு பண்ணியிருப்போம், அந்த தவறுக்குத்தான் வந்து பரிகாரம் செய்யாம ஒழிய நம்மளை தண்டிச்சுக்கிட்டு எந்த ஒரு பரிகாரமும் பண்ண தேவை கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து மிக முக்கியமான ஒரு பரிகாரம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட் இருந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நாம் என்ன சொல்ல வர்றோம், அந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம், அதற்கான பலன்கள்லாம் எப்படி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலும் சரி அல்லது வீட்டிலும் சரி, சில சமயங்களில் எதிர்பாராத சூழ்நிலையில் கடுமையான பணத்தட்டுப்பாடு வந்துவிடும். ஏதோ ஒரு சூழ்நிலை கையில் பணமில்லை, ஏதோ ஒரு வகையில் பணம், சொத்து, நகை நஷ்டமாகிவிட்டது. இந்த பணத்தட்டுப்பாட்டிலிருந்து நாங்கள் தப்பிக்க வேண்டும், அதிலும் உடனடியாக இதற்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பவர்கள் இன்றைய பதிவினை தொடர்ந்து காணுங்கள். பணத்தட்டுப்பாட்டிலிருந்து உங்களை உடனடியாக மீட்டுத் தரக்கூடிய எளிய தாந்திரிகம் சொல்லும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். ஒரு வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இப்படிப்பட்ட கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதலில் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். ராகு காலம், யமகண்டம் இல்லாத நேரமாக தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தை மனதார நினைத்து வீட்டில் விளக்கு ஏற்றி வையுங்கள். இதுவே உங்கள் வியாபார ஸ்தலம், தொழிற்சாலை, அலுவலகம் இதுபோல இடத்தில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்றால் அந்த இடத்தில் பூஜை செய்யும் பூஜை அலைமாரியிலோ அல்லது இடத்திலோ ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். இது முதல் விஷயம்.
குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். ஒரு மண்பானை எடுத்துக்கொள்ளுங்கள். சிவப்பு நிற துணியில் செப்பு காசு அல்லது வெள்ளி காசு இந்த இரண்டில் ஏதாவது ஒரு காசை அதில் வைத்து முடிச்சு போட்டு இந்த முடிச்சை மண்பானைக்குள் வைத்து விட வேண்டும். அந்த மண்பானை முழுவதும் அரிசி கோதுமை இரண்டையும் சம அளவில் கொட்டிவிடுங்கள். இதற்கு மேலே ஒரு மஞ்சள் துணி போட்டு மூடி வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் கேரி பேக்கு, பேப்பரு, கவரு எதுவும் போட்டு மூடாதீங்க. இந்த குடுவையை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு எங்களுக்கு இருக்கும் பணத்தடை, பண கஷ்டம் முழுமையாக சீக்கிரமாக எங்களை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இதை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டின் வடமேற்கு மூலையில் வைத்து விடுங்கள். தினமும் விளக்கு ஏற்றும் போது இந்த பானைக்கு ஒரு ஊதுபத்தி மட்டும் காண்பித்தால் போதும். உங்கள் வீட்டில் இருக்கும் கடுமையான பண கஷ்டம், பணத்தடை, பணம் நெருக்கடியானது விலகும் என்பது நம்பிக்கை. இது எளிமையான தாந்திரிக பரிகாரம். உங்களுடைய பணப்பிரச்சனை தீர்ந்ததும் இந்த பானையை அப்படியே கொண்டு போய் ஓடும் நீரில் விட்டுவிடலாம். நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்ற இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.